வணக்கம் friends, welcome to round about guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலை பத்தி டீட்டெயிலா இந்த சேனல்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் பூந்தமல்லிக்கு அருகில் உள்ள நவபாஷண முருகன் திருக்கோவில். இந்த கோயிலை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? முதலில் நவபாஷணம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நவம் என்றால் ஒன்பது, பாஷாணம் என்றால் விஷம். நவபாஷாணம் என்பது ஒன்பது வகையான விஷங்கள். சித்தர்கள் முறைப்படி ஒன்பது விஷங்களை சேர்த்து கட்டுவதுதான் நவபாஷாணம் ஆகும். பாஷாணங்களில் மொத்தம் அறுபத்தி நாலு வகைகள் உள்ளது. இதில் நீலி எனும் ஒரு பாஷாணமும் உண்டு. இந்த நீலி மற்ற அறுபத்தி மூணு பாஷாணங்களை செயலிழக்க வைக்கக்கூடிய தன்மை உடையது. நவபாஷாணம் என்று கூறப்படும் இந்த ஒன்பது வகையான பாஷாணங்களுக்கும் தனித்தனியாக வேதியியல், இயற்பியல் பண்புண்டு. சித்தர்கள் முறைப்படி அணுக்களை பிரித்து மீண்டும் சேர்ப்பதை நவபாஷாணம் கட்டுதல் என்கிறார்கள். இதில் அடங்கியிருக்கும் ஒன்பது பாஷாணங்கள் சாதிலிங்கம், மனோசிலை, காந்தம், காரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாஷாணம், கௌரி பாஷாணம், தொட்டி பாஷாணம். இந்த நவபாஷாணத்தின் தன்மையில் நவ கிரகங்களின் குணங்கள் ஒத்துள்ளன என்று கூறப்படுகிறது. நவபாஷாண கட்டு என்பது சித்தர்களால் மட்டுமே சாத்தியமான விஷயமாகும். நவபாஷாணத்தால் உருவாக்கப்படும் தெய்வ சிலைகள் நவ கிரகங்களின் சக்தியை பெற்றுவிடுகிறது என்பது நம்பிக்கையாகும். அவ்வாறு நவபாஷாண சிலைகளை கொண்டு பூந்தமல்லி அருகே வடக்கு மலையம்பாக்கம் பகுதியில் நவபாஷாண ராஜமுருகன் சித்தர் பீடம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பாதரச கைலாசநாதர் மற்றும் அம்மன் கோவில் ஆகியவை உள்ளன. மேலே சென்றால் நவபாஷாண முருகன் சிலை நமக்கு தெரிகிறது. அந்த பாஷாண முருகன் சிலை சுற்றி வரும்போது முருகனின் முகத்தை மட்டும் காண்பது போன்று ஒரு சிறிய துவாரம் நான்கு புறங்களும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவில் பூந்தமல்லியில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அருகில் உள்ள ரயில் நிலையம் கிண்டி, அருகில் உள்ள விமான நிலையம் சென்னை மீனம்பாக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.